ஸ்ரீ குரவே நமஹ. துலாம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? நன்மையும் மேன்மையும் பெற்று வந்த நீங்கள் இந்த ஆண்டு சில சில சிக்கல்கள் சிக்கி அந்த சிக்கலால் மன கிளேசம் அடைந்து அதிலிருந்து குலதெய்வத்தினுடைய அருளால் மேல் வந்து மிகுந்த ஒரு உன்னத வாழ்க்கை வாழ வாழப்போகிறீர்கள். சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ஆஹ் கோபம், இந்த கோபத்தினால் ஏற்படுகின்ற மாற்றங்கள், இந்த கோபத்தை குறைத்தால் இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை காத்திருக்கிறது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது வந்து அவசரம், இந்த அவசரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க வந்து நிவர்த்தி செய்தாங்க அப்படின்னாக்கா இவங்களுடைய வாழ்க்கை உச்சத்துக்கு செல்லும். விசாகம். சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மிகுந்த மேன்மை புரிந்த ஒரு வாழ்க்கை அமைய காத்திருக்கிறது. இந்த குலதெய்வத்தினுடைய அருளால் இந்த ஆண்டு முழுவதும் துலா ராசிக்கு நல்ல மேன்மை தர காத்திருக்கிறது. அவரவரும் அவருடைய அந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது அவரவருடைய தடையை நிவர்த்தி செய்து நல்ல ஒரு தாத்பரியம் மிகுந்த வாழ்க்கையை அமைய காத்திருக்கிறது. மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நூறு சதவீதத்திற்கு எழுபது சதவீதம் உங்களுக்கு நன்மையும் மேன்மையும் தர காத்திருக்கிறது. ஸ்ரீ குரவே நமஹ. குரு கடாட்ச சித்திரஸ்து.